வாமா இளமதி, இந்த பக்கம் வந்து நில்லுமா.
ஐயா, பெரியவங்கெல்லாம் முதல்ல என்ன மன்னிக்கணும். ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நிறுத்துங்க.
ஏம்மா என்னாச்சு?
நான் வீட்ல வச்சு கேட்டப்போ ஐயா ஒரு விஷயம் சொன்னீங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆமா,
நானா பார்த்து இன்னொருத்தவங்களுக்கு இந்த முதல் மரியாதைய கொடுக்கலாம், அதுக்கு கோவில் சம்பிரதாயத்துல இடம் இருக்குன்னு சொன்னீங்க.
கட்டாயம் இருக்குமா.
அப்ப எல்லாரும் இந்த முதல் மரியாதைய தயவு செஞ்சு கலா அம்மாவுக்கு கொடுங்க. அதுக்கு முழு தகுதியானவங்க அவங்கதான்.
அது எப்படிமா? ஒருத்தரோட கனவுல வந்து கடவுள் சொல்லியிருக்காரு, அத மாத்தனா சரி வருமா?
நான் இன்னைக்கு முதல் மரியாதையை ஏத்துக்கிறதுனால கடவுள் மனசு எவ்ளோ குளிருமோ அதை விட ஜாஸ்தி குளிர்றது கலாமா மனசுதான். இந்த மரியாதையை ஏத்துக்கிறதுலதான். ஏன்னா கலாமா இந்த கோவிலுக்கு மட்டும் இல்ல, நம்ம ஊரு ஜனங்களுக்கும் எவ்வளவோ பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இனிமேலும் நிறைய நல்ல விஷயங்களை அவங்க பண்ண போறாங்க. அதுவும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் நடக்க போகுது. கலாமா எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லது நடக்கும். இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இந்த திருவிழால நடக்க போற முதல் மரியாதைய நீங்க அவங்களுக்கு குடுக்கறது தான் நியாயமா இருக்கும். என் மனசார சொல்றேன், தயவு செஞ்சு என் மனச புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஐயோ, எனக்கு இதுலெல்லாம் பெருசா ஈடுபாடே கிடையாதுமா. இந்த பதவி பட்டம்லாம் நான் விரும்பி கேக்குறதும் இல்ல. இந்த மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு மட்டும்தான் என் மனசுல இருக்கும். மத்தபடி இதெல்லாம் எனக்கு பெருசா பிடிக்காது இளமதி. நீ சின்ன பொண்ணு, நல்லா வரவேண்டியவ, இதையெல்லாம் நீ ஏத்துக்கோ.
என் வயசுக்கு எதுக்குங்க முதல் மரியாதையெல்லாம்? என்னை விட வயசுலயும் அனுபவத்திலயும் பெரியவங்க ஏத்துக்கிட்டாதான் நல்லா இருக்கும். தயவு செஞ்சு எல்லாருமே கலாமாவுக்கு இந்த முதல் மரியாதைய கொடுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன்.
நல்ல விஷயமா, அப்படியே செஞ்சிருவோம்.
இளமதி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய மனசுமா.
இல்லப்பா, கலாமாவுக்கு கிடைக்கிறது தான் நல்லதுன்னு நான் ஆரம்பத்துல இருந்தே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் அப்பவே சொல்லியிருந்தா ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டாங்கப்பா. அதனாலதான் இங்க வச்சு சொன்னேன்.
என்னம்மா முதல் மரியாதை வேண்டான்னு சொல்லிட்டா?
எல்லாம் நடிப்புடி. கலாமா ஏதாவது பண்ணிடும்னு அவளுக்கு உள்ளுக்குள்ள பயம்.
டேய், உண்மையிலே இளமதி கிரேட்ரா. எவ்வளவு அழகா டெசிஷன் எடுத்து இத வேணான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யார் மனசையும் புண்படுத்தாம சொன்ன விதம் ம் ரியலி கிரேட்ரா. நீ ரொம்ப லக்கிடா.
தேங்க்ஸ்டா.